இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு இப்போது நம்ம கௌதமை வந்து பார்த்தீங்கன்னா வசமாக சிக்க வச்சுட்டான். அதே மாதிரி இந்த கணபதி மேலே நம்ம கௌதம் பயங்கர கோவத்தில் இருக்கிறது மட்டும் இல்லாமல், நீ எனக்கு வேலையே இல்லை வெளியே போடா நாயே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தா கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக வெளியே போயிருப்பேன். ஆனால் இப்படி நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டல நீ அப்படின்றது மாதிரி வந்து சொல்லி இப்போது இந்த கணபதியை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொழந்து கட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்துட்டு இப்போது பயங்கர கோவத்தில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் இனிமேல் யாரையுமே நம்பக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவையும் எடுத்துடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கௌதம் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட இப்போது அந்த பதவியை ஏற்றுக்கிறதுக்காக, அதாவது இந்த பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னராக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, இந்த கம்பெனியோட பார்ட்னராக நீங்கள் ஒரு பார்ட்னர் நாங்கள் ஒரு பார்ட்னர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்கல்ல. இப்போ அதன்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஒரு விஷயமே நடக்குது. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்பி வந்து நம்ம கௌதம் வந்து ரொம்பவே ஏமாந்து போயிட்டாரு. ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்ததுக்கப்புறமா அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா படித்து பார்க்குறாங்க, அதில் என்ன போட்டிருக்கு ஏது போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை படித்து பார்த்து பயங்கர ஷாக் ஆகி தான் இப்போது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கௌதம் வந்துட்டு நேராக கணபதியை சரியான நேரத்தில் போய் மாஸ் என்ட்ரி கொடுத்து பார்க்குறாங்க. அப்படி பார்த்துட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் அதாவது நீங்கள் சொன்னபடி வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இந்த பத்திரத்தில் இல்லையே, இந்த டாக்குமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லையே, எப்படி நான் சைன் போடுறது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, சாரி கௌதம், நான் வந்து இப்போ அதாவது கம்பெனி இப்போ கை மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து சைன் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், புது எம்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கேவை கை காட்ட ஆரம்பிச்சுறாங்க. வந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு, என்ன கௌதம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்க போல், அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் என் காலில் விழுந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நீ பொழைக்கணும்னு ஒரு விதி இருக்குது, அதை யாரால் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே கேட்க ஆரம்பிச்சிடறான். ஒரு பக்கம் கௌதம் வந்துட்டு இது அதாவது இது எஸ்எஸ்கேவோட கம்பெனியாக இருந்தால் இந்த ஒரு டீலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒத்துக்க போகிறதும் கிடையாது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் நான் இந்த கம்பெனியில் வேலை செய்யக்கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல சொல்லி ஆரம்பிச்சிடறாங்க. ஒரு பக்கம் கணபதி கிட்ட, கணபதி நான் வந்து உங்களை எவ்வளவோ நம்பினேன், ஆனால் நீங்கள் இப்படி என்னை மோசம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இதுக்கு முன்னாடி போனவங்க எல்லாமே என்னோட பேக்ரவுண்டை காரணமாக காட்டி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்க மாட்டேன், ஷூரிட்டி கையெழுத்து போட மாட்டேன், என்னை பிஸ்னஸில் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்களே தவிர, ஆனால் நீ ஒருத்தர் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அந்த இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. கணபதி வந்துட்டு கௌதம் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, உங்களுக்கு வேறு என்ன வழி இருக்குது சொல்லுங்கள், இதை விட்டால் வேறு வழியே கிடையாது, பேசாமல் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே சார்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சரண்டர் ஆகிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, நான் எதுக்காக சரண்டர் ஆகணும், என்னாலலாம் சரண்டரும் ஆக முடியாது, ஒன்றும் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கணபதியை போட்டு பொழந்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து நிற்காதீங்க, எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி உங்களை காப்பாற்றுறதுக்கு, அதாவது நீங்கள் கொடுக்குற பரிசு இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவங்களோட முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காரி துப்பிட்டு நம்ம கௌதமும் கிளம்பி போயிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.